உங்க நியூ பார்ன் பேபியோட சவுண்டை வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். புரியல இல்ல? இருங்க நான் சொல்றேன். நம்பர் ஒன், நே. இந்த சவுண்ட் வர்றதுக்கான ரீசன் என்னன்னா பேபியோட டங் ரூஃப் ஆஃப் the மவுத்தை touch பண்ணும். ஃபீடிங் டைம்ல மட்டும்தான் உங்க பேபி இந்த மாதிரி பண்ணும். அப்படி பேபி பண்றப்போ குழந்தை வந்து ஹங்கிரியாக இருக்குன்னு அர்த்தம். நம்பர் டூ, அவ். மவுத் ரவுண்ட் ஷேப்ல இருந்து யான் பண்றது போல சத்தம் வரும். இது அவ் அப்படிங்கிற சத்தம் வரும். இதுக்கு பேபி ஸ்லீப்பிங்கா இருக்குன்னு அர்த்தம். நம்பர் த்ரீ, ஹே. பெட் டைபர்ஸ்ல ராங் பொசிஷன்ல பேபி இருந்தாலோ இல்ல ஸ்கின் ஏதாவது இரிட்டேஷனா இருந்தாலோ இல்ல ட்ரெஸ் ஏதாவது இரிட்டேஷனா இருந்தாலோ அந்த பிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட்டுக்கு பேபி ஹேன்னு சொல்லும். நம்பர் ஃபோர், ஏர். லோவர் அப்டோமன்ல கேஸ் இருந்தா பேபி டிஸ்கம்ஃபர்ட்டா ஃபீல் பண்ணும். அதுக்கு பேபி ஏர்னு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி சொல்லும். நம்பர் ஃபைவ், ஏ. அப்பர் செஸ்ட்ல ஏர் டிராப் ஆகி இருக்கும். அதனால பேபி ஏன்ட்டு ஒரு ஷார்ப் சவுண்ட் கொடுக்கும். இது நம்மள பர்ப் பண்ண சொல்லி பேபி நமக்கு கொடுக்கிற ஒரு சைன். இப்ப நான் சொன்ன இந்த ஐந்து சைனுக்கு பேர் தான் டன்ஸ்டன் பேபி லாங்குவேஜ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.